Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பதிவை நம்ம செய்ய போகிறோம். ஒரு தொழில்நுட்பம், அதாவது பிஸ்னஸுக்கான ஒரு ஸ்டார்ட் அப் தான் நம்ம அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா, வரிசையாக சில பொருள்கள் வச்சுருக்கிறேன்னா? ஆமாம், இதில் அந்த முதல்லேருந்து நான் வர்றேன். இது இதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட்டு என்ன அப்படி கேட்டிங்கன்னா, எதுன்னு யூகிக்க முடியுதா உங்களால்? யூகிக்க முடியாட்டி பரவாயில்லை. இது வந்து எலஃபண்ட் டங்க். எலிஃபண்ட் டங்க் ஒரு ஆறு மாதம், six months old elephant dung. அதை எலஃபண்ட்லேருந்து க கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு நேச்சுரல் கண்டிஷனில் நம்ம டம்ப் பண்ணி வச்சிடணும். இந்த டம்ப் பண்ணி வைக்கும்போது அது வந்து இந்த மாதிரியான ஒரு கலராக மாறி இருக்குது, ஒரு கருப்பு கலராக இருக்குது. உள்ளே உடச்சி பார்த்தோம்னு சொன்னோம்னா இந்த மாதிரியான இருக்குது, ஷார்ட் ஷார்ட் ஃபைபர். உங்களுக்கு தெரியும் வியூவர்ஸ், எலிஃபண்ட் டங்கே வந்து ஃபைபரஸ் மெட்டீரியல் தான். ஆனால் இந்த ஃபைபர் பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப பிரிட்டிலாக இருக்குது, ரொம்ப ஷார்ட்டாக பிரிட்டிலாக இருக்குது. நேச்சுரல் டிகிரடேஷன் பண்ணதுனால அது அந்த மாதிரி இருக்குது. அடுத்து இந்த இதுக்கு பாருங்கள் பாருங்கள் இதுவும் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது யூகிக்க முடியுதா? இது வந்து ஒரு நார் போல் இருக்குது. நாருன்னு நீங்கள் யூகிச்சிங்கன்னா அது கரெக்டு. என்ன நார்? எலிஃபண்ட் டங்க்லேருந்து பிரிக்கப்பட்ட நார். அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருந்த எலிஃபண்ட் டங்கில், அதாவது ஆறு மாதத்துக்கு முன்னாடி கலெக்ட் பண்ண உடனே அதை வந்து கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம ஃபைபர் எடுத்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ஃபைபர் தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. இதான் வந்து அதனுடைய நேச்சர். இது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்கு நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து பேக்கிங் மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து வேஸ்ட்லேருந்து பெறதுனால இதனுடைய காஸ்ட் வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து மற்றபடி ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால் வேஸ்ட்டை வந்து ரீசைக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும், தரமாகவும் இருக்கும். இது ஏன்னா because it is a virgin fibre. Virgin fibre நம்மளுக்கு நேச்சுரலில் கிடைக்கிறதுங்கிறது கஷ்டம். ஸோ அந்த வகையில் நாங்கள் இந்த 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 தொழில்நுட்பத்தில் ஒரு பேக்கிங் மெட்டீரியலை நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த எலிஃபண்ட் டங்கை நாங்கள் ஃபங்கல் ஃபெர்மெண்ட் பண்ணோம். இது வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பது நாள் ஃபங்கல் ஃபெர்மெண்டேஷனுக்கு பிறகு இதனுடைய இது இப்படி இருக்குது. ஸோ இந்த நாற்பது நாள் அதவே வந்து நாங்கள் ஒரு தொண்ணூறு நாள், ஒரு மாதம் தொண்ணூறு நாளுக்கு மேலே, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் இப்போ தட்டுறேன் இல்லையா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது எலிஃபண்ட் டங்க்கு, கிளே ஆகி போன எலிஃபண்ட் டங்க்கு. அதாவது இந்த மாதிரி இருந்ததை ஒரு ப்ரொலாங்டு ஃபங்கல் ஃபெர்மெண்டேஷன் மூலமாக, அப்புறம் வேறு வேறு சில டெக்னிக்கெல்லாம் இருக்குது, அது மூலமாக நாங்கள் வந்து we have converted into clay like material. இந்த பாருங்கள், கிளே லைக் மெட்டீரியல் எப்படி வேணாலும் மோல்டு ஆகிக்கலாம். ஸோ இதிலேருந்து நீங்கள் இந்த மோல்டில் என்ன மாதிரியான மோல்டில் போடுறீங்களோ அந்த மாதிரியான மோல்டில் போட்டு அந்த மெட்டீரியல் நீங்கள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா, so it's a good alternative for the foam. இந்த இந்த ஃபோம் இருக்கு இல்லையா, இந்த இந்த மெட்டீரியலுக்கான ஆல்டர்னேட்டிவாக தான் இந்த பயோ ஃபோமை நாங்கள் வந்து பண்ண போகிறோம். ஸோ இதிலிருந்து பயோ ஃபோம் வந்து நாங்கள் தயார் பண்ணுறோம். அதுவுமே வந்து அதாவது மெஷினரிஸ், இன்ஸ்ட்ருமெண்ட், ஹை காஸ்ட்லி இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து பேக் பண்ணுறதுக்கான ஒரு மெட்டீரியலாக அதை பயன்படுத்துகிறோம். ஸோ இங்கே வந்து ஃபைபரஸ் பேக்கிங் மெட்டீரியல் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் தென் வந்து ஃபங்கல் ஃபர்மெண்டேஷன் பண்ணி அதுவே வந்து ஒரு இந்த மாதிரியான மெட்டீரியல் ஆக்கிட்டு இதை வந்து மோல்டில் போட்டுட்டு அந்த மோல்டுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த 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 ஷேப்பை நாங்கள் இந்த மாதிரி இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பயன்படுத்துறதுக்கான ஒரு தொழில்நுட்பத்தை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். பாருங்கள் வியூவர்ஸ், இந்த மோல்டில் போட்டு கிடைக்கும்போது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத சும்மா ஒரு டெமோ பண்ணுறதுக்காக, சிம்பிள் டெமோ பண்ணுறதுக்காக பண்ணிட்டீங்களா? கிடைச்சிச்சிங்களா? பாருங்கள், இந்த ஷேப்பில் கிடைச்சா இதை நம்ம மறுபடியும் வந்து சேவ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த மாதிரி கிளியர் கிளியர் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு we will get a என்ன என்ன ஷேப்பில் இப்போ ஒரு ரிங்கு, ஒரு கிளாஸ் ரிங்கு வைக்கணும்னா இதுக்குள்ளே பேக்கிங் மெட்டீரியலாக வச்சுக்கலாம். ஸோ இதை மாதிரி ஃபோமுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இதை இந்த பயோ கிளே, இது வந்து பயோ கிளே நாங்கள் பண்ணுங்க, எலிஃபெண்ட் நாங்கள் பயோ கிளேவை மாற்றிருக்கோம். இந்த பயோ கிளேவை வந்து நாங்கள் வந்து பயோ ஃபோம், அதாவது வந்து இது இந்த ஃபோமுக்கு, அதாவது கார்பன், இது வந்து இதுக்கு நிறைய கார்பன் டை ஆக்சைடு நம்ம வந்து வெளிவிடுறோம் இதை தயார் பண்ணுறதுக்கு. ஸோ கார்பன் டை ஆக்சைடு எதுவும் வெளிவிடாமல் ஒரு பயோ ஃபோம் தயார் பண்ணுறதுக்கான ஒரு தொழில்நுட்பத்தை, அதற்கான ஸ்டார்ட் அப்பை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே வியூவர்ஸ், இந்த வியூவர்ஸில் யாராச்சும் இது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இந்த இந்த இதை வந்து நீங்கள் வந்து இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா எங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதற்கு நாங்கள் த எங்களுடைய தொழில்நுட்பத்தை உங்களுடன் விவாதிப்பதற்கும் அதை உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி தருவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவிலே சந்திக்கலாம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine double four three nine nine eight four eight அப்படிங்கிற வாட்ஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது வந்து மொபைல் நம்பருக்கோ என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Okay viewers, see you in the next.